சார் வணக்கம் சார். பொங்கல் ஆஃபர் ப்ரைஸாக ஒரு சாண்ட்ரோ தான் வீடியோ பண்ண போகிறோம். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் டிரைவ் பண்ண வண்டி இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று model Santro Xing sir. A C power steering வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் தான் சார் ரன் பண்ணியிருக்காங்க. Up to date company record வண்டி, கஸ்டமர் வண்டி தான் சார். ஃபஸ்ட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா T N twenty two Chennai Meenambakkam. Second owner பார்த்தீங்கன்னா இங்கே வேலூர் சார். இங்கே வேலூர் மாவட்டம் வேலூரே தான் கஸ்டமர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க சார். கஸ்டமர் கேட்ட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கிட்ட கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம பொங்கல் ஆஃபர் ப்ரைஸாக இந்த வண்டியை வீடியோ பண்ணுறோம். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு செகண்ட் ஓனர் கேட்டகிரி. கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. பாருங்கள், வெறும் நாற்பத்தெட்டாயிரம் தான் ரன் பண்ணியிருக்காங்க. அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும் சார். நாலுமே ஜேகே டயர் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் போட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் கூட ரன் பண்ணலை. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு பாருங்கள். ஒரு சில்வர் கலர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கும். லெதர் சீட் கவர் வந்துடும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும் சார். உள்ள இன்டீரியர் பாருங்கள், ஒரு நார்மல் கம்பெனி செட்டு வந்துடும். டபுள் கலர் இன்டீரியர் வரும் சார். பாருங்கள், நியூ ஷேப் வண்டினால உங்களுக்கு டூல் கலர் இன்டீரியர் வந்துடும். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க குவாலிட்டியான சாண்ட்ரோ எதனா வந்தால் சொல்லுங்கன்ட்டு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது சார். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி கரெக்டாக யூஸ் பண்ணால், ப்ராப்பர் சர்வீஸ் மெயின்டெனன்ஸோடு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நாலஞ்சு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான் இது. ஏன்னா தெளிவான வண்டி, சின்ன ரஸ்ட் கூட எதுலையுமே இருக்காது. ஒரு சின்ன ரஸ்ட் கூட இல்லாத ஒரிஜினல் பெயிண்டோட வண்டி இருக்குது சார். பின்னாடி சப்பு ஊஃபர் எல்லாமே இருக்குது. குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி வீடியோ பண்ண போகிறோம். நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கோம் சார். பொங்கலை முன்னிட்டு எல்லா வண்டியுமே ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் கம்மியாக கொடுத்துட்றோம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். முன்னிட்டு ஒரு ஒரு வண்டியும் குறைஞ்ச விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஒன் பை ஒன் அடுத்தடுத்து என்னென்ன வண்டி வருதுன்னு அபிகார்ஸில் பார்க்கலாம் சார். இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நேரில் வந்துருங்க. ஏன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் அந்த வண்டி நம்ம ஸ்கோட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்ருக்குறோம் சார். நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. அப் டு டேட் கஸ்டமர் வண்டி தான். ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு இலவசமாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம் சார். இதே மாதிரி பாருங்கள், டாடா நானோ ஒன்று வீடியோ போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டாடா நானோ அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மாருதி ஷிஃப்ட் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. லேட்டஸ்ட் ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு model V D I category sir. A B S type Swift ஒரு வண்டி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எலைட் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்டில் ஃப்ளூன்ஸ் சார். அது ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், அதுவும் பாருங்கள். இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இண்டிகாவும் வருது. ஒரு மூணு இண்டிகா வருது சார். ஒன் பை ஒன் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். நன்றி, வணக்கம்.